இந்த பகுதியிலேதான் திராவிடம் அத்தனை பேரும் ஒரே ஒரு ஆள் அதிமுகவிற்கு ஒருவர், பாஜகவிற்கு என்று 2 ஓட்டுகள் மட்டும்தான் இந்த பகுதியிலே வழி தவறி போயிருக்கக்கூடிய வாக்குகள். மீதி அத்தனையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஓட்டுகள். அதனால இந்த பகுதி என்பது என் மனதிலே எப்பொழுதுமே ஒரு நீங்காத இடத்தை பெற்றிருக்கும். என்னுடைய நன்றியை என்னுடைய சகோதரி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையிலே எப்படி வின்பாஸ்ட் நிறுவனம் கொண்டு வரப்பட்டதோ அதே போல இன்னும் பல தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடம் பேசி நிச்சயமாக அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு நான் பாடுபடுவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.